இந்த கொழுக்கட்டை அப்படின்ற கதை படிக்கும்போது இப்படி போகும் அப்படின்னு ஒரு ஊகத்தில் அது படிக்க ஆரம்பித்தது. ஆனால் அது போய்கிட்டே இருந்தது. அந்த குழந்தையோடைய உலகத்தை அப்படி விரித்தபடியே போயிட்டு இருந்தது. அவளுக்குள்ளே என்ன நடந்தது, அவளை சுற்றி நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயத்தை அவள் எப்படி பார்க்குறா அப்படின்றது எல்லாமே அதுதான் வந்து ஒரு சிறுகதைக்கான ஒரு நல்ல நல்ல ஒரு குவாலிட்டியாக நான் பார்த்துருக்கேன். ஏன்னா ஒரு கதை நம்மளை உள்ளுக்குள்ளே இழுத்துக்கிட்டு இது இப்படி தான் போகும் அப்படின்னு நாம் அனுமானிக்கிறோம். ஆனால் வந்து அப்படி போகாமல் ரொம்ப ஆர்கானிக்காக அதுக்கான ஒரு வழி அதுக்கு தேடி கண்டுபிடிச்சி போனது வந்து தான் ஒரு கதைக்கான எல்லா இலக்கணமும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து ஒரு வாசிப்பாளருக்குள்ள ஏற்படுத்துகிற இன்ட்ரெஸ்ட், அதாவது எங்கேஜிங்காக வைக்கிறது தான் வந்து ஒரு கதையினுடைய வேலையே. அந்த எங்கேஜிங்காக வச்சது தான் வந்து இந்த கதைகளுக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயமா இருந்திருக்கு.